உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. இன்று ஒரு முக்கியமான ஸ்தலங்களாக இருக்கும். நட்சத்திர பரிகார ஸ்தலங்களில் முதன்மையான நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான திருத்துறைப்பூண்டி மருந்தீஸ்வரர் கோவிலில் இருக்கிறோம். இவர் வந்து பிறவி மருந்தீஸ்வரர் பெயரால் அழைக்கப்படுற ஒரு சிவன். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட ஸ்தல புராணங்களை ஆலயத்தோட குருக்கள் வினோத் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் உங்களுக்கு தெரிவிப்பார்.
நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம இந்த தருணத்துல தரிசனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆலயம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் எழுந்தருளிருந்து திருத்துறைப்பூண்டி ராஜாவா எழுந்தருளிருந்து எல்லாரையும் பாதுகாத்து ரட்சிக்கக்கூடிய பிறையநாயகி உடனுறை பிறவி மருந்தீஸ்வர பெருமான் சன்னதியில நாம் இந்த தருணத்துல இருக்கோம். சுவாமி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமா ஆலயம் விளங்குறது. சுவாமி எல்லோருக்கும் அனுகிரகம் பண்றார். அதோடு இல்லாம இழந்த பதவியை மீட்டு கொடுக்கக்கூடிய தன்மையோட சுவாமி அனுகிரகம் பண்றார். நம்மளுடைய இந்த பிறவியில நாம அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய தன்மையோட சுவாமி அனுகிரகம் பண்றார். நமக்கு எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் வியாதியினால சிரமப்படுறவங்க, ஒரு மனிதருக்கு வந்து பெரும் செல்வம் அப்படின்னு சொன்னா வியாதி இல்லாம இருக்கிறது, மன சங்கடம் இல்லாம இருக்கிறது இல்லையா? அப்படி அந்த பெரிய பாக்கியத்தை சுவாமி இங்க அனுகிரகம் பண்ணக்கூடிய தன்மையோட இங்க காத்து ரட்சித்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார். அப்பேற்பட்ட பிறவி மருந்தீஸ்வர பெருமானுடைய பெருமையை தலவரலாறு இந்த தருணத்துல தங்களோட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷம் அடைந்து நம்ம எல்லாரும் இப்ப சுவாமியுடைய திருத்தல பெருமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு உத்தேசமா இருக்கும். சுவாமி பிறவி மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற நாமத்துல அனுகிரகம் பண்றார். நம்மளுடைய பிறவிக்கு மருந்தா இருக்கார். நம்மளுடைய இந்த பிறவி இப்படி அமைந்ததற்கு காரணம் என்ன? இந்த வீடியோ வழியினால இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நல்லா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவங்கவுங்க பிறந்திருக்க இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஏன் அங்கே இருக்கணும்? உங்களுடைய மனைவி உங்களுடைய மனைவியா இருக்கணும், உங்களுடைய குழந்தைகள் ஏன் உங்களுடைய குழந்தையா இருக்கணும், நீங்க ஏன் இந்த உத்தியோகமாக்கணும், நீங்க ஏன் இவ்வளவு பொருள் ஈட்டணும், உங்களுடைய வாழ்க்கை இப்படி அமையணும், நீங்க தினந்தோறும் சந்தோஷங்களை அனுபவிக்கணும், தினந்தோறும் சங்கடங்களை அனுபவிக்கணும், நமக்கு என்ன வியாதி வரணும், இதுலேருந்து நிவர்த்தி ஆகணும், இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையணும்னு யாரு நிர்ணயிச்சா? எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோருக்கும் இல்லம் தான் இல்லையா? அப்படி யாரு நிர்ணயிச்சா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நமக்கே ஒரு நிமிஷம் புலப்படாது. ஏன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கர்மா, நம்ம போன பிறவியில பண்ணின பாப புண்ணியங்களுடைய தாக்கம் தான் இந்த பிறவி. அதைத்தான் ஊழ்வினை உறுத்த வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சைவ ரிஷிகளும் தெய்வ புலவராகிய திருவள்ளுவர் பெருமானும் இளங்கோவடிகளும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த காலத்து ரிஷிகளுடைய வரலாறு நமக்கு தெரியாது. இந்த காலத்துல தெய்வ புலவராகிய திருவள்ளுவர் பெருந்தகையும் இளங்கோவடிகளும் அதிக நமக்கு காவியங்களா தெரிவிக்கக்கூடிய இளங்கோவடிகளும் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த பிறவி இப்படி அமைந்த காரணம் நம்மளுடைய கர்மா, நாம போன பிறவில பண்ணின பாப்பனுங்களுடைய தாக்கம் தான் இந்த பிறவி. அதை தான் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இல்லையா? அப்படி ஊழ்வினை பயனா அமைந்திருக்கக்கூடியதா இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்மளை இந்த லோகத்துல மொத்தம் 74 லட்சம் ஜீவராசிகள் உயிர் வாடுறது அப்படிங்கிறது நம்முடைய சைவ சாஸ்திரங்கள். அப்படி இந்த 74 லட்சம் ஜீவராசிகளையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் பிரித்து ஆளக்கூடிய தன்மையும் சுவாமி மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. எதனால அப்படின்னு சொன்னா, நாம இறைவனை கொண்டாடி நம்மளால முடிஞ்ச கைங்கரங்களை செய்வித்து இறைவனுக்கு நன்றி தெரிவிச்சு நம்மளுடைய பிரார்த்தனைகளை சரியான விதத்துல தெரிவிச்சு நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இறை அனுபூதி மூலமா பெறணும், பெற்று இந்த வாழ்க்கையை முக்தி அடையணும் அப்படின்றதுனால தான் சுவாமி நம்மளை மனித பிறவியா கொடுத்துருக்காரு. ஆறாவது அறிவா மனித பிறவியா நம்மளை கொடுத்துருக்காரு. இந்த ஆறாவது அறிவுடைய தன்மை என்ன? இறை சரணாகதை அடையணும், நாம அடுத்த பிறவி இல்லாம முக்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுவாமி நம்மளுடைய தேகத்துக்கு தான் அழிவு உண்டு, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது இல்லையா? நம்முடைய ஆத்மா இறை சரணாகதை அடைந்து அடுத்த பிறவி இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓரறிவுடைய வைரஸ் பாக்டீரியால இருந்து ஆறு அறிவுடைய மானுடரா நம்மளை படைத்து நாம செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நாம எல்லா அடுத்த பிறவி எடுத்து இந்த லோகத்துல எல்லா விதமான பற்றுகளையும் அனுபவிச்சு இறை சரண், நம்மளுடைய ஆத்மா இறை சரணாகதை அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சுவாமி நம்மளை இப்படி படைச்சிருக்கார். அப்ப நம்மளுடைய பிறவி ரகசியம் என்ன அப்படின்னு சொன்னா, அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு மனுவாத பெருமாள் ஒரே ஒரு வாக்கியத்தினால இவ்வளோ பெரிய விஷயத்தையும் தெரிவிச்சுட்டார். அப்படி இறைவனுடைய கருணையினாலே இறைவனை வணங்கி முக்தி அடையணும் அப்படிங்கிறதா இல்லையா? இப்ப நாம இந்த பிறவி எடுத்துட்டோம். இந்த பிறவில நாம நிறைய விதமான சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். வியாதியினால, கடன் சிரமங்கள்னால, திருமணமாக நல்ல குழந்தைகள் நல்லா படிக்காம அடுத்த நிலைக்கு போக முடியாம, படிச்சவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்காம, குழந்தை பேர் இல்லாம, தம்பதிகள் சந்தோஷம் இல்லாம, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நிறைய விதமான சங்கடங்களை அவங்களுடைய கர்மா பூர்வமா நாம் எல்லாரும் மூலமா அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்படி இந்த சங்கடங்கள்ல இருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கர்மா குறையணும். கர்மா குறைஞ்சது அப்படின்னு சொன்னாக்க நாம செவிக்கக்கூடிய எல்லா வித காரியங்களையும் நமக்கு வெற்றியை நிறைய கொடுத்து இறைவன் நம்மள இறை சரணாகதை செய்து நல்லவிதமா கூட்டின் போவார். இந்த பிறவியை நம்மளுடைய ஆத்மாவை ஒடுக்கி இறைவன் பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறதுனால தான் அப்படி குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இந்த பிறவியில நாம இந்த பூலோக பற்றங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சாதான் நாம எதிர்பார்க்கக்கூடிய, நாம நினைக்கக்கூடிய, நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நல்ல விதமா நிகழ்ந்தாதான் நம்மளுடைய காரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆனாதான் நம்மளுடைய ஆத்மா இறை சரணாகதி அடைந்து அடுத்த பிறவி இல்லாம இருக்கலாம். அப்படி சுவாமி வந்து பிறவி மருந்தீஸ்வரர், பிறவிக்கே மருந்தா இருக்கார். பிறவி எதனால அமைது? கர்மாவனால. அப்ப கர்மாவுக்கு மருந்தா இருக்கார் சுவாமி, அதுதான் பிறவி மருந்தீஸ்வரர். இங்க அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா கர்மா எப்படி குறையும் நீங்க யோசிக்கலாம். பிறவி மருந்தீஸ்வரர் சுவாமி அனுகிரகம் பண்றா, ஆனா கர்மா எப்படி குறையும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பக்தர்கள் எல்லாரும் இந்த காணொலியை காண்பிருக்கிற எல்லாரும் யோசிக்கலாம். அதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா, சுவாமி பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்மாவுடைய பிரதிபலிப்பு தான் ஜாதகம் இல்லையா? இந்த லோகத்திலேயே ரெண்டே ரெண்டு இடத்துலதான் ஜாதகத்தை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஆலயம் இரண்டே இரண்டு ஆலயம் தான். ஒண்ணு திருப்பட்டூர், பிரம்மாவுக்கு அனுகிரகமன் நட்சத்திரம். அடுத்ததா திருத்துறைப்பூண்டி, பிரம்மாவுக்கு இழந்த பதவியை மீட்டு கொடுத்த க்ஷேத்திரம். திருத்தருப்பூண்டி, கேட்டவர் திருன்னா பெருமையுடையது, தருணா கொடுக்கக்கூடியது, பூண்டின்னு அமைந்திருக்கக்கூடியது. கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்ணக்கூடிய தன்மையுடைய திருத்தருப்பூண்டி இல்லையா? அப்படி இந்த ரெண்டே ரெண்டு இடத்துலதான் நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு நம்மளுடைய கர்மா நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்றார். அப்படி நமக்கு நம்மளுடைய கர்மாவுடைய பிரதிபலிப்பு தான் ஜாதகம். ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டு சுவாமிக்கு நம்மளால முடிஞ்ச வழிபாடு, அபிஷேகம், அரசனை ஏதாவது ஒண்ணு செய்வித்து ஜாதகத்தை இறைவன்ட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு 11 முறை அடி வலம் வரணும். உள்ளுக்குள்ள சுவாமியுடைய சன்னதியை நோக்கி 11 முறை அடி வலம் வரணும். வலம் வரும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகளை இறைவன்ட்ட தெரிவிச்சுட்டு ஒவ்வொரு அடி வைக்கும்போது உங்களுக்கு எதற்காக கர்மா குறையணுமோ அந்த காரியத்தை மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டே 11 முறை வலம் வந்துட்டு 27 பசு நெய் தீபம் வைத்திருங்க. எதற்காக பிரார்த்தனைகள் தான் நம்மளுடைய காரியங்களையெல்லாம் நல்ல விதமா கைகூட்டி தரும். பிரபஞ்சத்தினால ஈர்க்கப்பட்டு காரியங்கள் தான் நல்ல விதமா கைகூடும் அப்படிங்கிற சைவதாந்திரம். அதனாலதான் 11 முறை வலம் வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனையை பிரார்த்தனை பண்ணிட்டே வலம் வரணும் அப்படிங்கிறது. அப்படி 11 முறை பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணிட்டு வலம் வந்துட்டு 27 பசு நெய் தீபம் ஏற்றிட்டு எல்லா சன்னதியும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து நம்மளுடைய ஜாதகத்தை வாங்கிட்டு திரும்பி பார்க்க போகும்போது நம்மளுடைய கர்மா குறையும். கர்மா குறைஞ்சது அப்படின்னு சொன்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் நிச்சயமா இறைவன் நல்ல விதமா நடத்தி தருவார். இதனால நம்ம எதற்காக பிறந்தோம், நம்மளுடைய காரிய தடைகள், நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் நிகழாம இருக்கிறது. இப்படி அவதியுறக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இறைவன் வந்து சரணாகதி அடைந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களுடைய ஜாதகத்தை சமர்ப்பணம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்மளுடைய கர்மா குறைஞ்சு நாம சௌக்கியமா இருக்கலாம் அப்படிங்கிற சாஸ்திரம். கர்மா குறையணும்னா நிறைய கைங்கரியங்கள் பண்ணணும். தானம், தவம், யோகம், இந்த 3 மார்க்கத்தை நாம வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறது நம்மளுடைய சைவ ரிஷிகள். இந்த 3 விஷயத்தையும் நம்மளால இந்த கலியுகத்துல நம்மளால செயல்படுத்த முடியாது. அதற்கு எளிமையா சுவாமி இங்க அனுகிரக மூர்த்தியா பிறவி மருந்தீஸ்வரர் தானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிறைய பொருள் வேணும் இல்லையா? தவம் பண்ணணும்னு நம்மளுடைய வேலைகளை விட்டுட்டு நாம தவம் பண்றது அப்படிங்கிறது இன்னைக்கு இயலாத விஷயம். அடுத்த ஞானியா போனோம்னா இந்த இல்ல உலக பற்றுகளை விட்டு போனோம் அப்படின்னு சொன்னா அதற்கான தருணம் வரும்போதுதான் நம்மளை இறைவன் அதற்கு கூட்டிப்பார் இல்லையா? இப்படி மூணுமே நம்மளால செய்ய முடியாது. அதற்கு மாற்று எளிய முறையா சுவாமி நமக்கு இங்க பிறவி மருந்தீஸ்வர பெருமா நம்மளுடைய கர்மா நிவர்த்தி பண்ணக்கூடிய பரிபூர்ண சக்தியா சுவாமி இங்க அனுகிரகம் பண்றார். ஒவ்வொரு மனிதரும் மானோடரா பிறந்த ஒவ்வொரு மனிதரும் இங்க வந்து அவங்களுடைய ஜாதகத்தை சமர்ப்பணம் பண்ணி அவங்களுடைய கர்மா குறையணும் அப்படின்னு சொல்லி அன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு முறையில குறையல அப்படின்னு சொன்னா 5 முறை இதை உறுதியா கட்டாயமா தொடர்ச்சியா திங்கட்கிழமை அன்னைக்கு 5 முறை செய்வித்தீங்க அப்படின்னு சொன்னா உறுதியா உங்களுடைய கர்மா குறைஞ்சு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விதமா இறைவன் கைகூட்டி தருவார்.